10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
3 மாத இடைவெளிக்கு பிறகு மீண்டும் சூடுபிடித்துள்ளது இந்திய அரசியல். ஹரியானா மற்றும் ஜம்மு காஷ்மீர் சட்டமன்ற தேர்தல் காரணமாக மீண்டும் களை கட்டியுள்ளது தேசிய அரசியல். குறிப்பாக ஜம்மு காஷ்மீர் சட்டமன்ற தேர்தல் இந்தியா மட்டுமின்றி உலக அளவில் உற்று நோக்கப்படும் தேர்தலாக உள்ளது. ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கி வந்த ஆர்டிகல் 370 நீக்கப்பட்ட பிறகு நடத்தப்படும் முதல் சட்டமன்ற தேர்தல் என்பதால் பெருத்த எதிர்பார்ப்பு எல்லை கடந்தும் எழுந்துள்ளது. குறிப்பாக இதில் பாஜக என்ன செய்ய போகிறது என்பதுதான் பலரும் காத்திருக்கும் விஷயம். காஷ்மீர் என்பது தங்களுக்கு கடினமான களம் என்றாலும் பாஜக இதற்கென தனி வியூகம் ஒன்றை வகுத்துள்ளது. அது பற்றிய சாணக்கியாவின் ஸ்பெஷல் ரிப்போர்ட் தான் இந்த தொகுப்பு. ஜம்மு காஷ்மீர் கடைசியாக 2014 சட்டமன்ற தேர்தல் நடந்தது. அப்பொழுது 4 முனை போட்டியை பார்த்தது. அப்பொழுது ஆட்சியில் இருந்த ஒமர் அப்துல்லா தலைமையிலான ஜம்மு காஷ்மீர் தேசிய மாநாட்டு கட்சி காங்கிரசுடன் கூட்டணியை முறித்து தனித்து களம் கண்டது. காங்கிரஸ் தனித்து விடப்பட்டது. முஃப்தி முகமது சையத் தலைமையிலான மக்கள் ஜனநாயக கட்சி மற்றும் பாஜகவும் தனித்தனியே களம் கண்டன. இந்த வலுவான 4 முனை போட்டியுடன் பல சுயேட்சைகளும் களம் இறங்கினர். முடிவில் யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்காமல் போகவே நீண்ட இழுபறிக்கு பிறகு கொள்கை ரீதியாக எதிரெதிரே இருந்தாலும் பாஜகவும் மக்கள் ஜனநாயக கட்சியும் கூட்டணி அமைத்து ஆட்சி அமைத்தன. 2018 வரை இருந்த இந்த ஆட்சி பின்னர் பாஜக ஆதரவை வாபஸ் பெறவே கவிழ்ந்தது. ஆளுநர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டது. அதன் பிறகு நடந்த புல்வாமா தாக்குதல், அதற்கு பாகிஸ்தானுக்குள் புகுந்து இந்தியா பதிலடி கொடுத்தது. 2019 மக்களவைத் தேர்தல் முடிந்த கையோடு ஆர்டிகல் 370 ரத்து செய்யப்பட்டது. லடாக் தனியாக பிரிக்கப்பட்டது. யூனியன் பிரதேசமாக ஜம்மு காஷ்மீர் மாற்றப்பட்டது என பல விஷயங்கள் இந்த இடைப்பட்ட 6 வருட காலத்தில் நடந்தேறின. இவை மட்டுமல்ல, பயங்கரவாதம் அங்கொன்றும் இங்கொன்றும் என இருக்கும் அளவிற்கு குறைந்த விதம், கடந்த 3-4 ஆண்டுகளில் பார்த்த பொருளாதார வளர்ச்சி, சுற்றுலாத்துறை எழுச்சி என மேலே குறிப்பிடப்பட்ட விஷயங்கள் மட்டுமல்லாமல் ஜம்மு காஷ்மீர் பலவிதமான மாற்றங்களை சந்தித்துள்ளது. இவை அனைத்திற்கும் பாராட்டுவதற்கோ திட்டுவதற்கோ எதற்கானாலும் பாஜகவே காரணம் என்பது அனைவரும் ஏற்கக்கூடிய ஒன்று.
மாநிலம் பிரிக்கப்படுவதற்கு முன்பு வரை ஜம்மு காஷ்மீர் சட்டசபையின் மொத்த உறுப்பினர் எண்ணிக்கை 87. லடாக் பிரிக்கப்பட்டதால் அது 84ஆக ஆனது. பின் 2022 தொகுதி மறுசீரமைப்பு பணிகள் நடந்தன. மாநிலத்தின் பல இடங்கள் வெவ்வேறு தொகுதிகளுக்கு மாறின. எண்ணிக்கையும் 90ஆக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதிலும் சர்ச்சை வெடித்தது. 7 தொகுதிகளை அதிகரித்தீர்களே, அதில் ஹிந்து பெரும்பான்மையாக உள்ள ஜம்முவிற்கு 6 தொகுதிகளை கொடுத்துவிட்டு இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக உள்ள காஷ்மீர் பள்ளத்தாக்கிற்கு ஒன்றே ஒன்றை மட்டும் கூடுதலாக கொடுத்துள்ளீர்களே என எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பின. ஆனால் வரலாற்று பிழையை சரி செய்யும் நோக்கமே இது என்றும், இதுநாள் வரை ஜம்முவிற்கு குறைவான பிரதிநிதித்துவமே இருந்தது என்றும் விளக்கம் கொடுக்கப்பட்டது. இது நியாயமாகவே இருந்தாலும் இது பாஜகவிற்கு சாதகமாக இருக்கும் விஷயமும் கூட. அது எப்படி? வாருங்கள் பார்க்கலாம். தற்போதைய ஜம்மு காஷ்மீரை மூன்றாக பிரித்து பகுத்து பார்க்கலாம். முதலாவது இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக உள்ள காஷ்மீர் பள்ளத்தாக்கு. இங்கு 46 தொகுதிகள் உள்ளன. இரண்டாவது ஹிந்துக்கள் பெரும்பான்மையாக உள்ள ஜம்மு பகுதிகள். இங்கு 24 தொகுதிகள் உள்ளன. மூன்றாவது இஸ்லாமியர்கள் அதிக அளவில் உள்ள ஜம்மு பகுதிகள். இங்கு 13 தொகுதிகள் உள்ளன. இதில் 46 தொகுதிகளை கொண்ட இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக உள்ள காஷ்மீர் பள்ளத்தாக்கு பகுதியில் கடந்த சட்டமன்ற தேர்தலில் 3% மட்டுமே ஓட்டு வாங்கிய பாஜக, ஹிந்துக்கள் பெரும்பான்மையாக உள்ள ஜம்மு பகுதிகளில் 46%, இஸ்லாமியர்கள் அதிக அளவில் உள்ள ஜம்மு பகுதிகளில் 27% வாங்கியுள்ளது. சீட்டுப்படி பார்த்தால் கடந்த முறை மொத்தமாக வாங்கிய 25 சீட்டில் 19 சீட் ஹிந்துக்கள் பெரும்பான்மையாக உள்ள ஜம்மு பகுதிகளில் வாங்கியதாகும். இஸ்லாமியர்கள் அதிக அளவில் இருக்கும் ஜம்முவின் மற்ற பகுதிகளில் 6 சீட்டுகளை வாங்கியுள்ளது. காஷ்மீர் பள்ளத்தாக்கில் ஒரு சீட்டு கூட வாங்கவில்லை. இதனோடு தற்பொழுது ஜம்மு பகுதிகளுக்கு 6 தொகுதிகள் அதிகமாகி இருப்பதையும் பொருத்தி பாருங்கள். இதுவே பாஜகவிற்கு நம்பிக்கை அளிக்கும் விஷயமாக உள்ளது. ஜம்மு பகுதிகளில் அதிகரிக்கப்பட்டுள்ள தொகுதிகளில் வெற்றி எண்ணிக்கையை அதிகரிப்பது பாஜகவின் பிரதான வியூகமாக உள்ளது. அதையும் தாண்டி இம்முறை இன்னொரு ஸ்ட்ராட்டஜியை பிரத்யேகமாக போட்டுள்ளது பாஜக. பழங்குடியின மக்களுக்கான தனி தொகுதிகளின் எண்ணிக்கை முதல் முறையாக 9ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. இவற்றில் 3 காஷ்மீரிலும் 6 ஜம்முவிலும் உள்ளது. ஜம்முவில் உள்ள 6இல் 5 தொகுதிகள் இஸ்லாமியர்கள் அதிக அளவில் உள்ள ஜம்மு தொகுதிகளாகும். இதுவும் முக்கிய மூவ்.
இதனுடன் பாஜக பஹாரி பேசும் மக்களை தன் பக்கம் இழுக்க நீண்ட காலமாகவே முயற்சித்து வருகிறது. அதில் ஒன்றாக சமீபத்தில் பஹாரி சமூகத்தை பழங்குடியினர் பட்டியலில் சேர்த்து அந்த சமூகத்தின் நீண்டகால கோரிக்கையை இந்த ஆண்டு துவக்கத்திலேயே நிறைவேற்றியது. இவர்கள் ஜம்மு காஷ்மீர் மக்கள் தொகுதியில் 8.16%, அதாவது சுமார் 10 லட்சம் பேர் உள்ளனர். பழங்குடியின பட்டியலில் பஹாரிகள் சேர்க்கப்பட்டதை ஏற்கனவே அந்த பட்டியலில் உள்ள குஜார் மற்றும் பகேர்வால் சமூகங்கள் எதிர்த்தாலும் இஸ்லாமிய வாக்கு வங்கியை பிரதானமாக கொண்டுள்ள தேசிய மாநாட்டு கட்சி, மக்கள் ஜனநாயக கட்சி, காங்கிரஸ் உள்ளிட்டோரை எதிர்கொள்ள பாஜக இந்த நகர்வை மேற்கொண்டுள்ளது. தங்களுடைய ஸ்ட்ராட்டஜியின் இன்னொரு முக்கிய அங்கமாக பாஜக வைத்துள்ள திட்டம் எங்கு வாய்ப்பு உள்ளதோ அங்கு மட்டும் போட்டியிடுவது என்பதாகும். அதாவது மொத்தமுள்ள 90 தொகுதிகளில் 67 தொகுதிகளில் மட்டுமே பாஜக போட்டியிடும் என்றும், காஷ்மீர் பள்ளத்தாக்கு பகுதிகளில் எங்கு கட்சி கட்டமைப்பு இல்லையோ, எங்கு இஸ்லாமியர்கள் பெருந்திரளாக தேசிய மாநாட்டு கட்சி மற்றும் மக்கள் ஜனநாயக கட்சி பின்னால் அணி திரள்கிறார்களோ அங்கெல்லாம் போட்டியிடாமல் இருக்க திட்டமிட்டுள்ளது. அங்கு தங்களுக்கு இருக்கும் வாக்கு வங்கியை தங்களுக்கு ஆதரவாக உள்ள சஜாத்லோன் போன்ற நபர்களின் நட்பு பாராட்டும் கட்சிகளுக்கும் சுயேட்சை வேட்பாளர்களுக்கும் திருப்பிவிட முடிவெடுத்துள்ளது. இதன் மூலம் தங்களது எதிரிகள் வெற்றி பெறாமல் இருப்பது மட்டுமின்றி மூன்றாவது சக்தி வெற்றி பெற்று அவர்களின் ஆதரவை தேர்தலுக்கு பின் தங்கள் பக்கம் திருப்ப திட்டமிட்டுள்ளது. அதாவது போஸ்ட் போல் அலைன்ஸ். இதுதான் பாஜகவின் ஸ்ட்ராட்டஜி. தேர்தல் வாக்குப்பதிவு வரை மட்டும்தான் களம் அனல் பறக்கும் என்பது அல்ல. தேர்தல் முடிவுகள் வந்த பிறகும் ஜம்மு காஷ்மீர் அரசியல் களம் தெறி பறக்கும். உண்மையில் சொல்லப்போனால் ஜம்மு காஷ்மீரில் உண்மையான கேமே தேர்தல் முடிவுகளுக்கு பிறகுதான்.